மக்களே, ஆற்றுக்கு வந்தாச்சுங்க. ஆற்றுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு பஞ்சாமிரதம் கலக்கிக்கிட்டு இருக்கிறோம். சுரேந்திர மாப்பிள்ளை தான் பஞ்சாமிரதம் கலக்கிறாரு. இங்கேயே பஞ்சாமிரதமெல்லாம் கலக்கி பூஜை பண்ணி மலைக்கு எடுத்து கொண்டு போய் அங்கே மலையில் வச்சு பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் பிரசாதமாக தர வேண்டியது. காவடியெல்லாம் எல்லாம் ஆற்றுல நனைச்சி எல்லாம் பூவெல்லாம் போட்டு சந்தன சிவப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
கடைக்கு போனேன். போத்திக்கிட்டு வரா போல. அவரு அங்க போத்திக்கிட்டு வராரு.
சந்தன சிவப்பெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் காவடி முத்திரிச்சு பூஜையாகி காவடி எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இதே எல்லா காவடியும் வந்ததுங்க. இந்த தாட்டி லேட் ஆயிடுச்சுங்க. ஆற்றுலேயே கிட்டத்தட்ட மணி 6:30 ஆயிடுச்சு. பாருங்க, இன்னும் ஆற்றுக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க பசங்களாம். அவ்வளோதாங்க, நல்லா ரெடி பண்ணியாச்சு. இன்னும் சித்த நேரத்தில் பூசை ஆக போகுது.
காவடி மட்டும் தான் போடுவாங்க.
பூசை ஆச்சுன்னா காவடியெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக பகுதி கோயிலுக்கு போயிட வேண்டியதுதான். பகுதி கோயில் வந்து பகுதி கோயிலில் வச்சாச்சு. அதாங்க கிளம்பி போயிட்டுருக்குறோம். எல்லாம் முன்னாடி விச விசையாக ஓடுறாங்க. நாங்கள் பொறுமையாக போயிட்டுருக்குறோம். இப்போ தான் ஏஎன்எஸ் மகால் பக்கமாக போயிருக்கிறோம். பாதி பேர் முன்னாடி போயிட்டாங்க, பாதி பேர் பின்னாடி வராங்க. நாங்கள் பசங்களாம் பொறுமையாக போயிட்டுருக்குறோம். அப்படியே பொறுமையாக போக வேண்டியதாங்க. மணி இப்போவே 11:30 ஆயிடுச்சு. ஒரு 2 மணி வாக்கில் மலைக்கு போயிடுவோம்.
நல்ல வேளை சின்ன குடமா போச்சு.
மலைக்கு போனோம்னா நாங்கள் கூட்டம் வேறு கூட்டமாக இருக்குதுங்கிறாங்க.
மத்த கண்ணு பெரிய குடம் கொண்டு வந்தோமே.
எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும்.
நான் அடுத்த வருஷம் சண்டை போட்டு திருவாணி எடுத்துட்டு
இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சுன்னா எல்லாம் ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. இதா பாருங்க, பக்கத்தில் ஒருத்தர் ஓடுறாரு பாருங்க முன்னாடி.
ஓட்ட ஓட்டமாக ஓடுவாங்க. அதான் அங்கே மலைக்கு வந்தாச்சு. நம்ம மகேந்திர மாப்பிள்ள தான் தேங்காய் இளநீ எடுத்து சீவிக்கிட்டு இருக்கிறாப்படி. எல்லா இளநியும் எல்லாம் உடச்சி வச்சோம்னா ஊர் பொதுவுலேயே தீர்த்தம் கோயிலுக்கு கொண்டு போய் ஊற்றுவோம். அதில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி அதுலேயே ஊற்றி பொதுவாக கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிடுவாங்க. நம்ம பசங்க எல்லாம் இன்னும் வந்து டயர்டில் உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப கூட்டங்க. கீழே கீழே பிள்ளையார் கோயிலிருந்தே கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நின்று அதுலேயே கூட்டம்லாம் நசுக்கிறாங்க. இந்த தாட்டி தீர்த்தம் அதிகங்க. காவடி கம்மி, தீர்த்தம் அதிகம். என்ன காவடிக்கு தனியாக ஒரு வழி வர மாதிரி அரேஞ்ச் பண்ணி கிட்டி கட்டி விட்டுருந்துருந்தாங்கன்னா சௌகரியமாக இருந்திருக்கும். எல்லாம் ஒரே லைனாக விடங்காட்டி காவடி மேலே வர முடியல. இங்கே ராமண்ணன் நவீன் எல்லாம் இப்போ தான் வர்றாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு வராங்க. அவ்வளோ கூட்டம். எல்லாம் தீர்த்தங்க, ஃபுல்லாக தீர்த்தம். காவடி மேலேயே வர முடியல, அந்த அளவுக்கு தீர்த்தம். கீழே ரோட்டு வரைக்கும் இப்போ நிற்கிதுங்க. இன்னும் போலீஸ்காரங்க வந்து இப்போ எல்லாம் குறுக்காட்டி போட்டு கயிறு கட்டி தடுத்து தடுத்து விட்றாங்க. அதனால் கொஞ்சம் தள்ளாமல் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா மேலே வந்து நவீன மாப்பிள்ளை இன்னும் வெட்டியே ஊற்றிங்க தீர்த்தம். வினோத் மாப்பிள்ளையெல்லாம் வெட்டி தீர்த்தத்தை ஊற்றிட்டு 4 இளநீ குடிச்சிட்டு கிர்றன்னு நிற்கிறாப்பிடிங்க. அதனால தான் மீசையை முறுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ தாங்க ஆறுமுக காவடியே வருதுங்க. இது நம்மோட வந்ததான் ஆறுமுக காவடி. அவங்களே இப்போ தான் வந்திருக்கிறாங்க. கூட்டங்க, அந்தளவு கூட்டம், மேலேயே வர முடியல. நாங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் வந்திருக்கிறாங்க பாருங்க. இப்போ தான் நம்மளோட கூட வந்தவங்கெல்லாம் வராங்க பாருங்க. நம்ம ஊருக்காரங்க இவங்கெல்லாம் இன்னும் இப்போ தான் வர்றாங்க. எல்லாம் கீழே சிக்கிக்கிட்டாங்க, எல்லாம் கீழே குறுக்கட்டி போட்டாங்க. இவர் நம்ம தனபால் வாத்தியார், சுரேந்திர மாப்பிள்ளை எல்லாம் தீர்த்தத்தை உடச்சி ஊற்ற சொல்லி குடத்துல எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குடம் கீழே வச்சுருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி மேலே ஒட்டுக்கா அபிஷேகத்தை கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இளநியோட கொண்டு போக முடியாதுல்ல. அதனால் வந்து குடத்துல ஊற்றி ஒட்டுக்கா கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுவோங்க. கீழே ஊற்றுற அப்படி வருங்க.
கோபி நாட்டிகிட்டு இருக்கிறப்படி என் பசங்கெல்லாம் எல்லாம் தீர்த்து ஊற்றிட்டுட்டு சாமி கும்பிட மேலே மலைக்கு கிளம்பிட்டாங்க. உள்ள கோயிலுக்குள்ளே போகிறக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. பசங்களாம் வரிசையாக கிளம்பிட்டாங்க பாருங்க. பசங்களாம் கிளம்பிட்டாங்க. இன்னும் பாதி பேர் வராதையே இருக்கிறாங்க. பாருங்க, அதான் அந்த தீர்த்தம் கொண்டு வரதுலேயே எல்லாம் புழிஞ்சு விட்ருவாங்க. அது நேரமாக அங்கே முருகருக்கே கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறதுனால எல்லாம் இதுலேயே புழிஞ்சு விட்ருவாங்கன்னு வச்சுங்களேன். எல்லாருமே புழிஞ்சு விட்ருவாங்க. அதான் அவர் ஆறுமுக காவடி கொண்டாந்தவர் அவர்.
அவ்வளோதாங்க, இதோட இந்த பயணத்தை முடிச்சுக்கிறேன். எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.